சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த பூமிக்கு கண்.
ஆ. செம்மையா இருக்குது. அதில் போடு அதில்.
நல்லாவே இல்லை, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கும். வாங்கி நீ இது சும்மா வீடியோவில் தெரியும்.
கிளியரா இருக்கு.
இந்த வீடியோ.
இது இல்ல. சரி சீக்கிரம் வா.
என்ன? கோயில் வெளியே தானே நம்பர் வந்து
கோயிலுக்கு வெளியில.
வெளியே தானே போமா?
என்ன வளையல் அது?
அது சாங்கியத்துக்கு போடுவாங்க.
இந்த வேப்பிலை இதில் இருக்குமா அதுவா?
இல்ல இல்ல, அது அருகம்புல் நினைக்கிறேன். அது
அருகம்புல் இல்லைங்க, அது அருகம்புல் இல்லை.
அருகம்புல் தான்.
அருகம் இல்லடா
இல்லை
அருகம்புல் தானே,
அதுல.
இல்லை, அருகம்புல் இல்லை.
இல்ல
அருகம்புல்லாம் போட முடியாது முச்செல்லாம்.
இல்ல இல்ல.
அருகம்புல் தான்டா இது.
அம்மா, அது என்னதுமா அது போடுறது?
வேப்பிலோட இதுதான்.
ஆ
ரெண்டுமே, ரெண்டுமே தான். நானும் தான் சொன்னேன், வேப்பிலை தான் சொன்னேன்.
உள்ள வரலன்னாரு.
யார் அப்புறம் அங்கே இருக்குது?
ம்.
மணிப்பாசங்க இதுக்கு கோயில் எல்லாம் வந்து ஏன் எவ்வளவு அவங்க மதிப்பு கேட்குறாங்க. ஒன்றும் முடியல, ஒரு மாதிரி வளர்த்து.
பிரகாஷ் வேறுங்க.
விபூதி எத்தனை மாமா வாங்கி எடுத்துக்கோ விபூதி கொஞ்சம்.
அங்க போய்
கூப்பிடுறாங்க. பார்த்தேன்.
காட்டாதீங்கப்பா, நீ மாதிரி குடும்ப குறையாரி போகுது.
நம்ம வந்து சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே என்னன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே கலைச்சாச்சு.
ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லா மேக்கப்பையும் கலைச்சாச்சு.
எல்லாமே நகை கழுத்துல போட்டு எல்லாமே கழட்டிட்டேன். சாரி கீரி எல்லாமே ரொம்ப டைட்டா இருந்ததுனால கழட்டிட்டேன். நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. நம்ம நல்லபடியா போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நிலங்கெல்லாம் வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வந்து 5 விதமான சாப்பாடு, அப்புறம் வடை, கேசரி, இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி நம்ம இங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டோம்.
சாப்பிட்டுட்டு அன்னதானம் போட்டுட்டு வந்தாச்சு.
அன்னதானம் போட்டு, ஏன்னா அந்த சாமிக்கு அப்படிதான் பண்ணணும். நம்ம வேண்டுதல் முடிச்சுட்டு நம்ம அதான் அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம் மீதி சாப்பாடு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா இங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாங்க அம்மா. நான் வந்து மதியமே வந்து எனக்கு என்னன்னா அந்த நிலங்கு வைக்கும் போதே எல்லாருமே வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டாங்களா, அதுவே கொஞ்சம் ஒரு மாதிரி வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு.
அதுவே வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
சரி, இப்போ வந்து நைட்டுக்கு வந்து இங்க பக்கத்துல குடுக்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாங்க. அன்னதானம் அங்கேயே எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் சாப்பாடு மட்டும் இங்க குடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்தாங்க. இதுல அந்த சாப்பாடு தான் இது. இப்ப நைட்டு இதுதான். அதுக்கு ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் அதுல 5 தான் சாப்பாடு, இன்னும் 2 நான் வைக்கல
மேடமோட நைட் டின்னர் இதான். ரெண்டு சாப்பாடு வேணாம், தேங்காய் சாதமும் புதினா சாதமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா.
சொல்லிட்டேன். அதனால அது மட்டும் இருக்கு. கூட வந்து இது பாத்தீங்கன்னா புதினா ஊறுகாய்.
புதினா ஊறுகாய்.
அது சூப்பரா வந்து நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு அன்னதானமும் எல்லாமே பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா கை ஃபுல்லா வளையல்.
வந்த உடனே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்தவங்க எல்லாரும் எங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்புற அவசரத்தில் எதுவும் எடுக்க முடியல.
ஆமா, வீடியோ எடுக்க முடியல. எல்லாருமே வந்து வந்துட்டு ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே சார் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு இருந்தாரா, அதனால வந்து வீடியோஸ் எடுக்கல. நானுமே ரொம்ப நேரமா சாரி எல்லாமே கட்டிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருந்ததா, அதனால இவர் வந்து வர்றதுக்குள்ள நான் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டேன்.
சரி,
அதனால
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க,
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போலதான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். கண்டினியூஸா வீடியோ போடுறேன்னு சொல்றேன், ஆனா போட மாட்டேன்,
டைம் கிடைக்க மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குது.
செட் ஆக மாட்டேங்குது. அப்படியே வீடியோஸ் எடுக்கிறோம், ஆனா அதை எடிட் பண்ணி போட முடியல, எடுக்க முடியல. இல்ல டைம் கிடைக்காதனால. ஏன்னா அந்த எடிட்டிங் வேலையெல்லாம் இவர் பார்ப்பாரா, இவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால இப்ப எதுவும் போட மாட்டேறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு
அதாவது இந்த கோயில் வந்து என்ன இப்போ எந்த ஊர்ல இருக்குன்னா, திருவள்ளூர் பக்கத்துல
என்ன கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா, திருவள்ளூர் பக்கத்துல புட்லூர் அப்படின்ற ஊர்ல அங்காளம்மன் தான் வந்து அங்க இருக்காங்க.
புட்லூர்ன்ற ஊர்ல இருக்கு அந்த கோயில்.
ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நீங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
போகாதவங்க ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க.
கண்டிப்பா போய் பாருங்க. அதுவும் வந்து கண்டிப்பா நடக்கும்.
நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது நடக்கும்.
ஏன்னா நாங்க வந்து அனுபவத்துல சொல்றோம். என்னன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா சாமி வந்து புள்ளத்தாச்சி மாதிரி தான் இருப்பாங்க, படுத்துட்டு கன்சீவா இருக்க மாதிரி தான் இருப்பாங்க.
கன்சீவா
ஆமா, எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கன்சீவா சாமி வந்து படுத்த மாதிரி இருப்பாங்க. அது இது உள்ள வந்து என்னது உள்ள என்ன
குழந்தை வர
மூலஸ்தானம்.
மூலஸ்தானம்.
உள்ள மூலஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமி வந்து படுத்த நிலையில கன்சீவா இருக்க மாதிரியே இருப்பாங்க. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். நீங்க போகாதவங்களாம் போய் பாருங்க ஒரு டைம் ஆகுது. கண்டிப்பா நீங்க நினைக்கிறது வேண்டது எல்லாமே.
யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும்.
நாங்களுமே அப்படிதான் பார்த்துட்டு தான் போனோம். நாங்க நினைச்சதுமே நடந்தது. நாங்க வச்ச வேண்டுதலும் நல்லபடியா போய் அந்த சாமிக்கு பண்ணிட்டு வந்துட்டோம். அதனால நீங்களும் போய் பாருங்க.
இந்த வீடியோ
போயிருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.